Dear in Christ, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஒரு ஆறு வசனங்களை நாம் வாசித்து தேவனிடத்தில் நாம் ஜெபத்தை செய்ய போகிறோம். என்னோடு கூட இணைந்து நல்ல ஆவியில் பலப்படுங்கள். அந்நிய பாஷையை பேசிக்கொண்டே இந்த வார்த்தைகளை கேளுங்கள். கர்த்தருடைய வார்த்தைகள் உங்க வாழ்க்கையில நிச்சயமாய் மாற்றங்களை கொண்டு வரும் என்பதில் மாற்றமில்லை. முதலாவதாக, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்ற வார்த்தை சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டில் பார்க்கிறோம். ஆம் தெய்வ பிள்ளைகளே, கண்ணீரோடு, வேதனையோடு, பாரத்தோடு என் வாழ்க்கையில் யார் விடுதலை கொடுப்பார், எனக்கு யார் சமாதானத்தை கொடுப்பார், யார் என்னை ஆதரிப்பார், யார் என்னை விடுவிப்பார் என்ற அங்கலாய்ப்போடு கூட, யார் எனக்கு உதவி செய்வார் என்ற ஒரு நிச்சயமில்லாத சூழ்நிலையில் ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருப்பீர்களானால் கர்த்தர் சொல்கிறார், நான் உன்னை ஆதரிப்பேன், ஒருபோதும் நீ வீழ்ந்து போவதில்லை, நீ வெக்கப்பட்டு போவதில்லை, உன் வாழ்க்கை இது முடிவல்ல, இது துவக்கம் என்று கர்த்தர் சொல்கிறார். நம்புறவங்க விசுவாசித்து ஆமேன் சொல்லி இதை பெற்றுக்கொள்ளுங்கள். ரிப சந்தூர் யந்தரபா ரிமாக்கரோ ஷுதூர் யந்தரபா. இந்த ஆசீர்வாதத்தை ஒவ்வொரு பிள்ளைகளும் பெற்றுக்கொள்ள தேவன் நீர் பிள்ளைகளுக்கு ஆதரவாய் இருப்பதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். எந்த சூழ்நிலையிலும் பிள்ளைகள் வீழ்ந்து போகாதபடிக்கு கர்த்தர் நீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாதுகாப்பதற்காக நன்றி. இரண்டாவதாக, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஒன்று மற்றும் இரண்டாவது வசனங்கள். ஒருவேளை எனக்கு ஏதாவது உதவி கிடைத்தால், எனக்கு யாராவது உதவி செய்தால், எனக்கு யாராவது என்னை பலப்படுத்தினால், எனக்கு ஆறுதலான வார்த்தைகளை கூறினால், நம்பிக்கையான வார்த்தைகளை கூறினால், விசுவாசமான வார்த்தைகளை கூறினால் நான் என் வாழ்க்கையில் முன்னேறுவேன், இல்லை என் தேவைகள் சந்திக்கப்படும், என் வாழ்க்கையில் இருக்கிற அந்த பொருளாதார போராட்டங்கள் மாறுமே என்ற அங்கலாய்ப்போடு ஒருவேளை இதை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பீர்களானால் கர்த்தரை நோக்கி பாருங்க. கர்த்தரை நோக்கி பார்த்தீங்கன்னா நிச்சயமாய் தேவன் உங்களுக்கு ஒரு நல்ல ஒத்தாசையை, உதவியை, அனுகூலமான சூழ்நிலைகளை கர்த்தர் உங்களுக்கு உண்டு பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார்.
ஒரு நாளும் நீங்கள் உதவிகளை எதிர்பார்த்து, மனிதர்களின் உதவிகளை எதிர்பார்த்து ஏமாந்து போகாதபடிக்கு என் கர்த்தர் அவர் பரத்தில் இருந்து, அவர் தமது கரத்தில் இருந்து வானத்தின் பொக்கிஷங்களை, வானத்தின் பலகணிகளை திறந்து ரிபசந்தூர் யங்கதராபா அப்பா நிச்சயமாக உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆமா பாஸ்டர், கண்டிப்பா என்னை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எனக்கான ஒத்தாசையை, எனக்கான உதவியை, எனக்கான நன்மையை நான் கர்த்தரிடத்தில் இருந்து பெற்றுக்கொள்வேன் என்கிற வைராக்கியத்தோடு, வாஞ்சையோடு, தாகத்தோடு, உண்மையோடு, உத்தமத்தோடு கூட நீங்க கர்த்தரை நோக்கி பார்ப்பீர்களானால் நிச்சயமாய் உங்களுக்கென்று தேவன் வைத்திருக்கிற ஒத்தாசை, தேவன் வைத்திருக்கிற உதவி உங்களிடத்தில் வரும் என்பதில் மாற்றமில்லை. இயேசுவின் நாமத்தினாலே அப்பா அந்த உதவிகளை பெற்றுக்கொள்ள பிள்ளைகளுக்கு கர்த்தர் நீர் உதவி செய்வதற்காக நன்றி. பரிபசந்தூர் யங்கராபா, உதவிகளை செய்கிற தேவன் நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றிப்பா. பா உதவி பா உதவி வரும் கன்மலையை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம், பார்க்கிறோம், பார்க்கிறோம் அப்பா. யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் இவ்வாறாய் கூறுகிறது, இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்று இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து கூறுகிறார். இதுவரைக்கும் நீ என்கிட்ட ஒண்ணுமே கேட்கலையப்பா, கேளு, அப்பொழுது உன் சந்தோஷம் நிறைவு, உன் குறைவு நிறைவாய் மாற்றுகிற தேவன் நான் உன்னோடு கூட இருந்து நீங்கள் சந்தோஷமாய், நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் குடும்பமும் சந்தோஷம் சந்தோஷமாய் இருக்கக்கூடிய சூழ்நிலையை நான் உங்களுக்கு உருவாக்குவேன். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே எனக்கு இந்த நன்மையை செய்து கொடுங்க, எனக்கு இந்த உதவி செய்யுங்கப்பா, என் வாழ்க்கையில இருக்கிற அந்த போராட்டங்களை மாற்றுங்கப்பான்னு சொல்லி நீங்க கேட்கும்போது கர்த்தர் நிச்சயமாய் அதை உங்களுக்கு செய்து கொடுப்பார். வேதம் சொல்கிறது, சங்கீதம் இருபது நாலு, அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேற்றுவாராக. ஆமென். நிறைய ஆலோசனை பண்றீங்க, ஆண்டவரே இது செய்யட்டுமா அதை செய்யட்டுமா, என்ன செய்யறதுன்னு தெரியல, ஏன்னா இதெல்லாம் ஆசைப்படுறேன் ஆண்டவரே, எனக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி நீங்க ஆசைப்படுகிற காரியங்களை, நீங்கள் விரும்புகிற காரியங்களை கண்டிப்பா உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில, என் பிள்ளைங்க எப்படி இருந்தா நல்லா இருக்கும், என் பிள்ளைங்க இந்த ஸ்தானத்துக்கு வந்தா நல்லா இருக்கும், என் கணவனுக்கு நல்ல ஒரு வேலை ப்ரொமோஷன் கிடைச்சா நல்லா இருக்கும், என் மனைவிக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க மன விருப்பப்படுறீங்க பாத்தீங்களா? இந்த விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். எங்களுக்கு குடியிருக்க ஒரு சொந்த வீடு இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கண்ணீரோடு கூட சிலர் கேட்கிறதை என்னால் உணர முடிகிறது. எங்களுக்கு ஒரு நல்ல வாங்க, நாங்கள் குடும்பமாய் செல்ல நல்ல ஒரு ஃபோர் வீலர் இருந்தா நல்லா இருக்கும் ஏசப்பா அப்படின்னு சொல்றீங்க பாத்தீங்களா? இந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார். ரப சந்து ரியாந்தராப்பா, உன் மன விருப்பத்தின்படி, உமது மன விருப்பத்தின்படியே கர்த்தர் உங்களுக்கு அருளி செய்வேன் என்று வாக்கு பண்ணுகிறார். நம்புறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? நல்லா சத்தமா ஆமேன்னு சொல்லுங்களேன். ஒரு ரெண்டு நிமிஷம் அந்நிய பாஷை. ரிபா சந்து ரியாங்கராபா ரைபா தரு ஷதூரி ஹந்தர ஷதூரியா கதராப்பா. கர்த்தர் நிச்சயமா எனக்கு செய்வார் என்ற நம்பிக்கையை வெளிப்படுத்துங்க. வார்த்தையில வெளிப்படுத்துங்க, செயல்ல வெளிப்படுத்துங்க. கர்த்தர் நிச்சயமாய் அது உங்களுக்கு செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஆமென். நம்மை விசாரிக்கிறதுக்கு ஒரு தேவன் இருக்கிறார். என்று மனிதர்கள் விசாரிக்க மாட்டாங்க. விசாரிச்சா அவங்களுக்கு உதவி செய்யணுமே, அவங்களுக்கு துணையா நிக்கணுமே என்று சொல்லி கண்டும் காணாமல் போய்விடுவார்கள். ஆனால் நம்மை அழைத்த தேவன், நம்மை அவருக்கென்று வைராக்கியமாய் வாழ வைத்த தேவன், எல்லா சூழ்நிலையிலும் பாதுகாத்து கரம் பிடித்து வழி நடத்துகிற தேவன், நம்மை உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிற தேவன், சிங்க கெபியா இருந்தாலும் சரி, தீச்சூளையா இருந்தாலும் சரி, சிறைச்சாலையின் கதவுகளாய் இருந்தாலும் சரி, சிறைச்சாலையின் சிறைச்சாலையாய் இருந்தாலும் சரி, அந்த இடத்துல கர்த்தர் நமக்காக பாதுகாப்பாய், துணையாய், நம்பிக்கையாய், கேடகமாய் நமக்கு அவர் நம்மோடு கூட வருகிறார். ஒரு நாளும் அவர் நம்மை விட்டு விலகுவதில்லை. எல்லா சூழ்நிலையிலும் அவர் நம்மை விசாரிக்கிறவராயிருக்கிறார். இந்த நம்பிக்கை தைரியத்தோடு கூட வாழுங்க. ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்கன்னு வேதம் சொல்லுது. எல்லா சூழ்நிலையும் தேவ சமூகத்துல ஒப்பு கொடுங்க. தேவன் உங்களுக்கு நிச்சயமா இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல உங்க வாழ்க்கையில கர்த்தர் அற்புதம் செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து நிறைவாய் வழி நடத்துவார். என்னோடு பேச வேண்டும், ஜெபிக்க வேண்டும், அல்லது நேரில் பார்க்க வேண்டும் என்கிற வாஞ்சை உங்களுக்குள் இருக்குமானால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். I am pastor and prophet P Benjamin Newton. I am in Trichy. My mobile number is eight zero seven two nine five nine eight five eight. Thank you. God bless you.